இந்திய திருநாட்டில் வசித்து வருகிற ஒவ்வொரு இந்திய குடிமக்களுக்கும் ஒவ்வொரு இந்திய குடிமகனுக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பார்ந்த இந்திய உறவுகளே, இந்தியா ஜனநாயகம் அடைந்து ஏறத்தாழ 70 ஆண்டுகளாகிவிட்டன. ஆனால் ஒரு முதியவர் வாக்கு செலுத்தினார் என்ற ஒரே காரணத்திற்காக எந்த கையால் நீ ஓட்டு போட்டாயோ, எந்த விரலால் நீ அந்த பொத்தானை அழுத்தினாயோ அந்த விரலை உடைப்பேன் என்று சாதி வெறி பிடித்த காட்டுமிராண்டி கூட்டம் பொன்பரப்பியில் இத்தகைய கொடூரத்தை அரங்கேற்றிருக்கிறது. ஓட்டு போட்டால் விரலை உடைப்பேன் என்பது எப்படிப்பட்ட ஒரு கொடூரம் என்பதை இந்த இந்திய குடிமக்கள் உணர வேண்டும். வாக்களிக்க வேண்டும். வாக்களிப்பது ஒவ்வொருவருடைய கடமை. கட்டாயம் ஜனநாயக கடமையை நிறைவேற்ற வேண்டும் என்று கோடிகளை கொட்டி விளம்பரம் செய்து கொண்டிருக்கிறது இந்திய தேர்தல் ஆணையம். ஆனால் ஒரு இந்திய குடிமகன் வாக்களித்தார் என்ற காரணத்திற்காக விரல் உடைக்கப்பட்டிருக்கிறார். இதற்கெதிராக இந்த அரசாங்கம் எடுத்த நடவடிக்கை என்ன? அப்படியென்றால் சேரிக்காரனுக்கு ஒரு இந்தியாவாகவும் ஊர்க்காரனுக்கு ஒரு இந்தியாவாகவுமே இந்திய திருநாடு பிரிந்து கிடக்கிறது, இரண்டாக கிடக்கிறது. இத்தகைய சாதி வெறி பிடித்த கயவர்களை ஊக்குவிப்பது யார்? ஊக்குவிக்கிற சக்தி எது என்பது இந்திய அரசாங்கத்திற்கோ இந்திய உளவு பிரிவுக்கோ இந்திய காவல்துறைக்கோ தெரியாதா? தமிழ்நாட்டில் இருக்கிற அப்பட்டமான ஒரு சாதி வெறி பிடித்த கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி என்கிற அந்த சாதி வெறி பிடித்த கட்சி ஊருக்கு ஊர், தெருக்கு தெரு, கிராமத்திற்கு கிராமம் மஞ்சள் நிற பனியனை அடித்து கொடுத்து, கத்தியை போட்டு தீச்சட்டியை போட்டு நாம் வன்னியண்டா என்று சொல்லி ஒவ்வொரு இளைஞர்களையும் ஒவ்வொரு சிறுவர்களையும் உசுப்பியேற்றிவிட்டு தலித் மக்களுக்கு எதிரான தாக்குதலுக்கு அவர்களை தயார்படுத்தி வருவது அனைத்து இந்திய உறவுகளுக்கும் அனைத்து அரசாங்க அதிகாரிகளுக்கும் காவல்துறைக்கும் ஒட்டுமொத்த அரச கட்டமைப்புக்கும் தெரிந்த விஷயம்தான். அப்படி இருக்கிற இந்த சூழலை மாற்றுவதற்கோ அதனை தடுப்பதற்கோ எந்தவித ஒரு முயற்சியையும் இந்த அரசாங்கம் எடுத்ததாக தெரியவில்லை.
டூ வீலர்களில் எழுதுகிறார்கள், டிஷர்ட்டுகளில் எழுதி மாட்டிக்கொள்கிறார்கள். அரசுக்கு சொந்தமான பொது சாலைகளில் நான் வன்னியண்டா, நான் படையாச்சிரா என்று அவர்களுடைய சொந்த சாலை போல, அவர்களுடைய சொந்த அரசாங்க கட்டிடங்களைப் போல ஒவ்வொன்றிலும் எழுதி தங்களுடைய ஆதிக்கத்தை வெளிப்படுத்துகிறார்கள். அப்படியெல்லாம் எழுதுவதற்கு சாலைகளிலும் பொது கட்டிடங்களிலும் எழுத அனுமதிக்கிற இந்த அரசாங்கம்தான் இத்தகைய பொன்பரப்பி கலவரங்களையும் அனுமதிக்கிறதோ என்ற சந்தேகம் பொதுமக்களுக்கு எழுகிறது. அப்படிப்பட்ட இந்த சமூக விரோத பயங்கரவாத கட்சிகளை தடை செய்ய வேண்டியது அரசாங்கத்தின் கடமையா இல்லையா என்பதை நீங்கள் உணர வேண்டும். பொன்பரப்பி என்பது எல்லோருக்கும் தெரிந்த ஒரு கிராமமாகத்தான் இருக்கும் தமிழ்நாட்டை பொறுத்தவரையில். பொன்பரப்பியில் உலவியவர் தான் தமிழரசன் அவர்கள். தலித்துகளின் சிறைக்கூடங்களே சேரிகள் என்று சொன்னார். தேசிய இனங்களின் சிறைக்கூடமாக இந்தியா இருக்கிறது என்று சொன்னார். தலித்துகளின் தலைமையில்தான் தமிழ் தேசிய விடுதலை என்று சொன்னார். அப்படிப்பட்ட ஒரு மாபெரும் புரட்சியாளராய் இந்த தமிழ் மண்ணில் உலவிய தமிழரசன் அவர்களை அடித்தே கொன்ற சாதி வெறி பிடித்த அந்த வன்னிய கூட்டம் மறுபடியும் தலித் மக்களை மிக கொடூரமான முறையில் தாக்கியிருக்கிறது. அப்படி தமிழரசன் உலவிய அந்த பொன்பரப்பியில் தமிழரசனுக்கு குருவாக இருந்த கலியபெருமாள், புலவர் கலியபெருமாள் அவர்கள் உலவிய சவுந்தர சோழபுரத்தில் இன்றைக்கு என்பதை நாம் உணர வேண்டும். இப்ப தமிழ் தேசியம் பூத்த அந்த பொன்பரப்பியிலும் தமிழ் தேசியம் வளர்ந்த அந்த சவுந்தர சோழபுரம் போன்ற கிராமங்களிலும் இன்றைக்கு இந்து முன்னணி சென்று வேர்விருக்கிறது என்பது எதை காட்டுகிறது? அப்பொழுது தமிழ் தேசியம் பேசுகிற அரசியல், தமிழ் தேசியம் பேசுகிற தமிழ் தேசியவாதிகள் மிகப்பெரிய சாதிவாதிகளாகவும் மிகப்பெரிய சனாதனவாதியாகவும் அவர்கள் இருப்பது இந்து முன்னணி போன்ற RSS போன்ற சமூக விரோத கும்பல்களை தமிழ் மக்களிடம் புகுத்துவதற்கு காரணமாக அமைவதைத்தான் காட்டுகிறது. அன்பார்ந்த தமிழரசன் அவர்கள் எடுத்த அந்த அரசியல் முன்னெடுப்பாக இருந்தாலும், புலவர் கலியபெருமாள் அவர்கள் எடுத்த அரசியல் முன்னெடுப்பாக இருந்தாலும் எந்த அளவிற்கு தோல்வியுற்றிருக்கிறது என்பதை நாம் கண்கூடாக பார்த்து கொண்டிருக்கிறோம். என்றால் அத்தகைய தவறுகள் உடைத்த மாதிரி சங்கங்கள் இந்த தீய கும்பல்கள் இன்றைக்கு உடைத்து நொறுக்கி இருக்கிறார்கள் இந்து முன்னணியின் துணையோடு.
இன்றைக்கு தமிழ் தேசிய கொண்டிருக்கிற மணியரசன் அவர்கள் சொல்கிறார், விடுதலை கட்சியும் பாட்டாளி மக்கள் கட்சியும் அப்பட்டமான சாதி வெறி கட்சி தமிழ் மக்களுக்கே தெரியும் என்று சொல்லியிருக்கிறார். இதில் எவ்வளவு பெரிய ஒரு உண்மமான புத்தி அவருக்கு இருக்கிறது என்பதை நீங்கள் யோசித்து பார்க்க வேண்டும். தன்னை ஒரு தமிழ் தேசியவாதியாக பிரகடனப்படுத்திக் கொண்டு ஒடுக்கப்பட்ட ஒற்றை விடுதலை இயக்கமாக இருக்கிற விடுதலை சிறுத்தைகள் கட்சியை அப்பட்டமான சாதி வெறி பிடித்த பாட்டாளி மக்கள் கட்சியோடு ஒப்பிட்டு அதுவும் ஒரு சாதி கட்சி தான் என்று சொல்லுவதற்கு அவருக்கு துணிச்சல் வருகிறது. அப்படி சொல்லுவதற்கு அவருக்கு மனம் வருகிறது என்று சொன்னால் அவர் எப்படிப்பட்ட கொடூரமான சாதி வெறி பிடித்தவர் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். இயக்குனர் கௌதமன் அவர்கள் உங்களுக்கு தெரியும். தமிழ் தேசிய அரசியலை தன்னுடைய மிகப்பெரிய அரசியல் வீச்சாக எடுத்துக்கொண்டு புதிய கட்சியை ஆரம்பித்து தானும் ஒரு தமிழ் தேசியவாதி தான் என்று வேடம் போட்டு தெரிந்து கொண்டிருக்கிற இயக்குனர் கௌதமன் அவர்கள் சொல்கிறார், இருதரப்பிலும் பிரச்சனை இருக்குது, இருதரப்பிலும் தவறு இருக்கிறது என்று சொல்லுகிறார். சீமான் சொல்லுகிறார், சாதி ஒழி போராளியாக முத்துராமலிங்க தேவர் இருந்தார் என்று சொல்கிறார். முத்துராமலிங்கம் சரி, தேவர் என்பது எப்படி வந்தது சீமானை தான் கேட்க வேண்டும். இப்படிப்பட்ட போலி பொறுக்கி தமிழ் தேசியவாதிகளை வைத்துக் கொண்டு தமிழ்நாட்டில் சாதி ஒழிப்பு அரசியலை எப்படி நடத்த முடியும் என்பதை தமிழ் மக்களாகிய அல்லது இந்திய மக்களாகிய நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட தமிழ் தேசியமாக இருந்தாலும் அல்லது நத்தம் தர்மபுரியில் இருக்கிற நத்தம் காலனியில் என்ன நடந்தது என்று உங்களுக்கு தெரியும். கம்யூனிசம் பேசிய புரட்சிகர சிந்தனையாளர்களாக இருந்த அப்பு, பாலன் ஆகியோர்கள் உளவி பண்படுத்திய அந்த சாதி வெறி கொடூரம் நடந்தது என்பது உங்களுக்கு தெரியும். அப்படி என்றால் கம்யூனிச பூமியாக இருந்தாலும் அல்லது தமிழ் தேசிய பூமியாக இருந்தாலும் சாதி வெறி பிடித்த சாதி வெறியர்கள் வெளிப்படையாய் சுதந்திரமாய் இயங்குவதற்கு முடிகிறது என்று சொன்னால் இவர்கள் பேசிய அரசியல் எல்லாம் எப்படி தோல்வியுற்றிருக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மாவடந்தல் கிராமத்தில் ஒரு 2 மாதங்களுக்கு முன்பு எம்ஜிஆரின் புகைப்படத்தை வைத்து சேரி மக்கள் எம்ஜிஆருக்கு அஞ்சலி செலுத்துகிற போது உனக்கு என்ன எம்ஜிஆர் படத்தை இங்கே வைப்பதற்கு உரிமை இருக்கிறது என்று சொல்லி எம்ஜிஆர் படத்தை எட்டி உதைத்து தலித் இளைஞர்களை தெருவில் நுழைந்து வீடு புகுந்து அடித்து உதைத்து மிகப்பெரிய அளவிலே ஒரு வன்முறையை கட்டவிழ்த்து விட்டார்கள். தொடர்ச்சியாக இப்படிப்பட்ட சாதிவெறி கொடூரங்கள் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. வண்டியில் தன்னுடைய இருசக்கர வாகனத்தில் பானை சின்னத்தை வரைந்திருந்த ஒரே காரணத்திற்காக இரும்புலிக்குறிச்சியில் 2 சிறுவர்களை, 2 இளைஞர்களை அடித்து கொலை முயற்சியில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இன்றைக்கு புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதியை சுற்றி என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பது உங்கள் அனைவருக்கும் தெரிஞ்ச செய்திதான். அப்படி இருக்கின்ற இந்த சூழலில் ஒவ்வொரு தலித் இளைஞனும் என்ன செய்ய முடியும்? எப்படிப்பட்ட நிகழ்வுகளை முன்னெடுக்க முடியும்? நீங்கள் யோசித்து பாருங்கள். அந்த பொன்பரப்பி அந்த வீடியோவை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். அந்த வீடியோவில் பறையன் என்று சொல்லி ஏசுகிறான் ஒருவன். பறையன்தான். நாம் எப்படிப்பட்ட பறையர்களாக இருக்கிறோம்? இந்த சனநாயக இந்தியாவை கட்டமைக்க உதவிய, இன்று வரையில் சனநாயகத்திற்காக இருக்கிற ஒற்றை ஆன்மாவாக இருக்கிற இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை எழுதி தந்த புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் வழியில் வந்த பறையர்களாக நாம் இருக்கிறோம். தமிழ் தேசியம் பேசுகிற ஒவ்வொருவரும் அல்லது தமிழ்நாட்டில் பிறந்த ஒவ்வொருவனும் தன்னுடைய மறை திருக்குறள், உலக பொதுமறை திருக்குறள், உலக பொதுமறையை தந்தவர்கள் தமிழர்கள் என்று நிமிடத்திற்கு நிமிடம் பெருமைப்பட்டு கொண்டிருக்கிற அந்த திருக்குறளை எழுதிய திருவள்ளுவர் வழியில் வந்த பறையர்களாக இருக்கிறோம். கொன்றைவேந்தன், ஆத்திச்சூடி போன்ற நல்ல நூல்களை எழுதிய ஔவையார் போன்ற மிகப்பெரிய அறிவுஜீவிகளின் வழியில் வந்த பறையர்களாக நாம் இருக்கிறோம். அப்படிப்பட்ட நம்மை இன்று வரையில் அடக்கி ஒடுக்கி நசுக்குவதற்கு இவருக்கு எந்த துணிச்சல், எந்த அதிகார துணிச்சல் இவர்களுக்கு இருக்கிறது என்பதை யோசித்து பார்க்க வேண்டும். திராவிட கட்சிகள் ஏறத்தாழ 50 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த தமிழ்நாட்டை ஆண்டு பகுத்தறிவு என்று சொன்னார்கள். ஆனால் இங்கே என்ன நடந்து கொண்டிருக்கிறது? ஒவ்வொரு ஊரும் இரண்டாக கிடக்கிறது. சேரி தனியாக இருக்கிறது, ஊர் தனியாக இருக்கிறது. காரணம் கேட்டால் கொஞ்சம் கொஞ்சமாக தான் மாறும் என்று சொல்கிறான். ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக மாறுவதற்கு பதிலாக திராவிட கட்சிகளால் உருவாக்கப்பட்ட சமூக நீதிகளை காப்பாற்றக்கூடிய திட்டங்களாக இருந்தாலும் இன்றைக்கு நடைமுறை உள்ளதா என்பதை நீங்கள் யோசித்து பார்க்க வேண்டும். சமத்துவ பெரியார் கலைஞர்கள் ஆரம்பித்த அந்த சமத்துவ புறங்களுக்கு தனியாக ஒரு சுடுகாட்டைத்தான் வைத்திருக்கிறார்கள். இரண்டு சுடுகாடு இருந்தது, சில ஊர்களில் மூன்று சுடுகாடாக இருக்கிறது. பேசுவதால் தமிழ்நாடு அடைந்த யாரிடம் போய் என்று சொன்னால் இடைநிலை கம்யூனிச புரட்சி நடந்தாலும் அதிகாரம் போய் சேரும், இடைநிலையை சார்ந்தவர்களிடம் போய் சேரும் என்றால் அவர்கள் தான் இருக்கிறார்கள். இந்திய அரசியல் பேசினாலும் அந்த அதிகாரம் யாரிடம் சொன்னால் தான் போய் சேரும். திராவிட அரசியல் பேசினார்கள், திராவிட அரசியல் தான் அந்த அதிகாரங்கள் யாரும் இருக்கிறது என்று சொன்னால் சாதியை சார்ந்தவர்களிடம் இருக்கிறது.
என்றால் இந்த தலித் மக்களுடைய வாக்குக்கும் இந்த தலித் மக்களுடைய இந்த வாழ்வாதாரத்திற்கும் என்னதான் மதிப்பை இந்திய அரசாங்கம் கொடுக்கப் போகிறது என்பதை நீங்கள் யோசித்து பார்க்க வேண்டும். 24 மணி நேரமும் தன்னுடைய வாழ்நாளை ஒப்படைத்து இந்த ஏழை எளிய மக்களுக்காக உழைத்து கொண்டிருக்கிற எழுச்சி தமிழர் தொல் திருமாவளவன் அவர்கள் ஒரு தனி தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெறுவதற்கு கூட இந்த சாதி வெறி பிடித்த சமூகம் அனுமதிக்க மறுக்கிறது என்று சொன்னால் எங்களுக்கான அரசியல் உரிமை, எங்களுக்கான அரசியல் அதிகாரம் என்னதான் இருக்கிறது என்பதை என்னதான் இந்த இந்திய அரசாங்கம் உறுதி செய்ய போகிறது என்பது ஒரு கேள்வியாகத்தான் இருக்கிறது, தொடர்ந்து கொண்டிருக்கிறது. அப்படி எப்படித்தான் நாம் வாழ போகிறோம் என்கின்ற ஒரு சூழலில் கொண்டு வந்து இந்த இந்திய அரசாங்க தேர்தல் திருவிழா நம்மை நிறுத்தியிருக்கிறது. இப்படிப்பட்ட சூழலில் சேரி மக்களுடைய பாதுகாப்பிற்காகவும் சேரி மக்களுடைய இந்த வாழ்வியல் உரிமைக்காகவும் ஒவ்வொரு சேரிக்காரனுக்கும் இந்திய அரசாங்கம் ஆயுதம் வழங்க வேண்டும். அவன் துப்பாக்கி வைத்து அனுமதிக்க வேண்டும். சேரிகளுக்கென்று தனி இராணுவ படையை உருவாக்க வேண்டும். ஒவ்வொரு அரசு கட்டமைப்பிலும் சேரிகளுக்கென்று தனி இடஒதுக்கீடு அல்லது தனி பிரிவை உறுதிப்படுத்த வேண்டிய தேவை இந்திய அரசாங்கத்திற்கு இருக்கிறது. நாடாளுமன்றங்களிலும் சரி, சட்டமன்றங்களிலும் சரி, சேரிகளுக்கான சட்டமன்ற உறுப்பினர்களையும் நாடாளுமன்ற உறுப்பினர்களையும் உறுதி செய்ய வேண்டிய கடமை இந்திய அரசாங்கத்திடம் இருக்கிறது என்று சொல்லி நன்றி கூறி விடைபெறுகிறேன்.